ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கத்திரிக்காய் தோட்டத்துக்கு போகலாம். கத்திரிக்காய் தான் பறிக்க போகிறோம். பாருங்கள், சின்ன செடியாக இருக்குது, அதில் ஒரு சின்ன கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம விட்டு வைக்க முடியாது. ரொம்ப நாளைக்கு விட்டோம் அப்படின்னா காய் வந்து முத்தி போயிடும். அதனால் வந்து அது கரெக்டான ஸ்டேஜில் வந்து நம்ம பறித்து யூஸ் பண்ணிடணும். அதனால் நான் வந்து இப்போ இருக்கிற எல்லா கத்திரிக்காயும் பறிச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு மருந்துமே நம்ம வந்து யூஸ் பண்ணலை. இது வந்து நார்மலாக வந்து இயற்கையாக விளைஞ்ச காய்கறி. ஸோ இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், அதில் இருக்கிற எல்லா காயும் பறிச்சுக்கிறேன். நானே வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள், பறிச்சுக்கலாம். இது கொஞ்சம் ப்ளூ கலர் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு ப்ளூ கலர் கத்திரிக்காய் இருக்குது, பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சாச்சு எல்லா காயும். எல்லாம் நல்லா அழகாக எந்த ஒரு பூச்சியும் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதுவும் பறிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க. ஓகே, எல்லா காயும் பறித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,